ஹரியானா தினத்தை முன்னிட்டு இலவச சித்த மருத்துவ முகாம் சென்னை அண்ணாநகர் சாந்தி காலனியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சென்னை ஹரியானா பண்பாட்டு சங்கம் சார்பில் ஹரியானா தினம் கொண்டாடப்பட்டது. சென்னை ஹரியானா பண்பாட்டு சங்கத்தின் தலைவர் பிரேம் பிரகாஷ் பன்சால் தலைமையில் நடைபெற்ற ஹரியானா தின கொண்டாட்ட நிகழ்ச்சியில் சென்னை ஹரியானா பண்பாட்டு சங்கத்தின் செயலாளர் அஜய் குப்தா முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் விழா தலைவர் ரோத்தார் சிங் நண்டல் சிறப்பான முறையில் நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்திருந்தார். ஹரியானா தினத்தை முன்னிட்டு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்துடன் இணைந்து இலவச சித்த மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முதன்மை விருந்தினர்களாக முன்னாள் மாவட்ட நீதிபதி இ இளங்கோவன், அண்ணாநகர் காவல்துறை உதவி ஆணையர் திருப்பதி, சென்னை தாம்பரம் தேசிய சித்தா மருத்துவமனை இயக்குனர் மருத்துவர் ஜி செந்தில் மற்றும் கௌரவ விருந்தினர்களாக சென்னை அண்ணா மருத்துவமனை மற்றும் சென்னை அரசு சித்தா மருத்துவக் கல்லூரி முதல்வர் பேராசிரியர் மருத்துவர் கணேசன், ஞானோதயம் யோகா அறக்கட்டளை தலைவர் குரு இ எஸ் சீனிவாசன், மருத்துவர் ஜெயபிரகாஷ் நாராயணன் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக லயன் மதியழகன், கிரீன் சிட்டி அரிமா சங்க நிறுவனர் லயன் என் கண்ணன் மற்றும் மருத்துவத்துறை பேராசிரியர்கள், மருத்துவர்கள், லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள், ஹரியானா பண்பாட்டு சங்கத்தில் உள்ள நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இலவச சித்த மருத்துவ முகாமில் நாடி பரிசோதனை, நூல் முறையில் மணிக்கட்டு பரிசோதனை, மருத்துவர் ஆலோசனை, யோகா, வர்மா, சித்தா உள்ளிட்ட பல மருத்துவ துறைகள் சார்பில் பொது மருத்துவ பரிசோதனைகள் இலவசமாக செய்யப்பட்டது. மேலும் மருத்துவர்களின் பரிந்துரையின் பேரில் பயனாளிகளுக்கு தேவைப்படும் மருந்து, மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள், லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள், ஹரியானா பண்பாட்டு சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதன்மை விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் ஹரியானா பண்பாட்டு சங்கத்தின் நிர்வாகிகள் ஆகியோருக்கு சென்னை ஹரியானா பண்பாட்டு சங்கத்தின் சார்பில் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் சித்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு சேவை செய்த மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள் ஆகியோருக்கு மருத்துவ சேவைக்கான நற்சான்றிதழ் மற்றும் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதியம் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
நம்ம அஹ், சென்னை அண்ணாநகர் சாந்தி காலனியில் ஹரியானே ஹரியானி டே, அதாவது நவம்பர் ஒன்றாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்தோன்னா ஹரியானா மக்களுக்கான நாள் அப்படின்னு சொல்லி அஹ், கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் தாம்பரம் சானிட்டோரியத்தில் இருக்குது. அஹ், அவர்கள் சார்பாகவும் அஹ், நம்முடைய அரசு சித்த மருத்துவக் கல்லூரி அஹ், நம்முடைய அண்ணா நகர்லேயே இருக்குது. ஆக்சுவலாக சித்த மருத்துவக் கல்லூரி அவர்கள் சார்பாகவும் இணைந்து, அஹ், நம்முடைய கிரீன் சிட்டி லயன்ஸ் கிளப் அவர்களும் இணைந்து, அதே மாதிரி ஞானோதயம் என்ற அமைப்பு இருக்குது, அவர்களும் இணைந்து இந்த ஹரியானா மக்களுக்கான அவங்க குடும்பங்களை எப்படி வந்து சித்த மருத்துவத்தின் மூலமாக ஒரு ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும் என்ற அடிப்படையில் இன்று வந்து பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தினுடைய முழுமையான பல வடிவங்களை வந்து இங்க மருத்துவ முகாமா இங்க நடந்துட்டு இருக்கு. அதில் குறிப்பாக நார்மலாக நீங்க பார்க்க போனால் சித்த மருத்துவம் என்பது ஜஸ்ட் ஒரு பேஷண்ட்டை பார்த்துட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் பண்ணி மருந்துகள் கொடுக்கறது அப்படிதான் வந்து மக்களுக்கு தெரிஞ்ச விடயமா இருக்குது. ஆனால் அப்படி கிடையாது. அதில் வந்து பார்த்தோன்னா வந்து அஹ், பேதி மருத்துவம் இருக்குது. அதற்காக அது ஒரு தனி கவுண்டர் இங்கே வந்து தனியாக போட்டிருக்கிறாங்க. எப்படி பேதி எடுக்கணும், அது மழை காலத்தில் எப்படி பேதி எடுக்கணும், வெயில் காலத்தில் எப்படி பேதி மருந்து எடுக்கணும், அஹ், இளவேனில், இந்த மாதிரி ஒவ்வொரு காலங்களுக்கு ஏற்ற மாதிரி பேதி மருத்துவம் எடுக்கிறதுக்கு ஒரு தனி கலை இருக்குது. அதற்காக ஒரு தனி கவுண்டரில் போட்டு வேதி மருத்துவம் இருந்து அப்படின்னு சொன்னா அதனால வந்து பார்த்தோன்னா வாத நோய் எதுவுமே வராமல் இருக்கும். அதற்காக வேண்டி தனி கவுண்டர்ல அதற்கான படித்த மருத்துவர்கள் வந்து பார்த்தோன்னா சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நசிய மருந்து, மூக்குல வந்து மருந்துகளை விடக்கூடிய நசிய மருந்து, அது வந்து கப நோய்களை வந்து குணப்படுத்தும், இல்லை வராமலே தடுக்கும். அதற்காக வேண்டிய ஒரு தனி கவுண்டர் மூலியமாக அங்க மக்களுக்கு வந்து எளிதில் புரிய வச்சு நமக்கு செய்யணும் அப்படின்னு மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பார்த்தோன்னா உணவு பத்தியம் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஆனா பல பேர் வந்து பார்த்தோன்னா மருந்து தான் எனக்கு முக்கியம், மருந்து மருந்து சொல்லுவாங்க. ஆனா வந்து மருந்தையும் தாண்டி உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு மாதிரி ஒரு தாரக மந்திரம் இருக்குது. அதுல உணவை நாம சரி பண்ணிட்டாலே வந்து மருந்தே தேவையில்லை என்ற அடிப்படையில உணவை மட்டுமே சித்த மருத்துவத்துல என்ன மாதிரி உணவுகளை எடுக்கணும், அதுலயும் குறிப்பா சைவ உணவுகளை எடுக்கணுமா, சுத்த சைவ உணவுகளை எடுக்கணுமா, எது யாருக்கு தேவை. அதாவது பத்தியம் என்பது இந்த உணவை வந்து தவிர்க்கணும் என்பது கிடையாது. எந்த உணவை எந்த நேரத்துல எடுத்துக்கணும், சேர்த்து எடுத்துக்கணும் சொல்லுவாங்க இல்லையா. நமக்கு ஒவ்வொரு காலங்களுக்கும் ஒரு சில பழங்கள்லாம் வரும் நமக்கு. அந்த பழங்கள் வந்து நமக்கு இறைவனால கொடுக்கப்பட்ட ஒரு சீசனல் ஃபுட்ஸ். அந்த சீசனல் ஃபுட்ஸ்லாம் அந்த டைம்ல நம்ம அதிகமா எடுக்கணும். இது நமக்கு தெரியாமலே என்ன பண்றோம், எப்போதும் ஒரே மாதிரியான உணவு முறைகளை வந்து நம்ம கடைபிடிப்போம். அப்படிலாம் இல்லாம அந்த உணவு முறையும் குறிப்பா வந்து பார்த்தோன்னா சித்த மருத்துவத்துல உப்பு புளி இதெல்லாம் இல்லாம ஒரு பத்திய முறையை கடைபிடித்தா நோய் வராமல் ஆரோக்கியமா இருக்கலாம் என்பதில் மையப்படுத்தி அதற்காக ஒரு தனி ஒரு கவுண்டர்ல உணவு முறை மட்டுமே என்ன பண்றாங்க அங்க வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி குறிப்பா சித்த மருத்துவத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து வர்ம சிகிச்சை இருக்குது. அந்த வர்ம சிகிச்சை இன்றைய வந்து நோயில்லா உலகத்தை உண்டு பண்ண அப்படின்னு உலகமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில வர்மத்தை என்ன பண்றாங்க, மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, அமெரிக்கா பல நாடுகளுக்கு வந்து சித்த மருத்துவர்கள் வந்து இன்றைக்கு வர்மக்கலையை உலகம் முழுக்க பரப்புறாங்க. அந்த வர்மக்கலையை அடிப்படையாக வைத்து அதற்காக ஒரு தனி கவுண்டர்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த வர்ம வர்மக்கலையும் வந்து எப்படி செய்ய, அதுல வந்து பார்த்தோன்னா மேஜிக் மாதிரி என்ன பண்ண வலி போகும். ரெண்டாவது அத்தனை வித நோய்களுக்கும் வர்மத்தை வந்து நம்ம சேர்த்து பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு கவுண்டர்ல இன்னைக்கு சிறப்பாக சிகிச்சை பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா முத்திரைகள் சொல்றாங்க, சித்த முத்திரைகள் சொல்லி நமக்கு தெரியும். சித்த ஐந்து விதமான முத்திரைகள் பேசிக்கா இருந்தாலுமே கிட்டத்தட்ட எண்ணிலா அடங்காத முத்திரைகள் இருக்குது. அதை பற்றிய ஒரு கவுண்டர்ல வந்து ஞானோதயம் அமைப்பின் மூலமாக முத்திரைகள் பற்றி அழகா சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா வாசி யோகம் சொல்லக்கூடிய சித்த மருத்துவனுடைய அழகானது, அதாவது பிராணாயாமம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா வந்து வாசி யோகம் அதாவது வந்து உங்களுக்கு எவ்வளவு நேரம் மூச்சை உள்ள இழுக்கணும், எவ்வளவு நேரம் மூச்சை உள்ள அடக்கணும், எவ்வளவு நேரம் வந்து மூச்சை வெளிவிடணும், இதெல்லாம் மையப்படுத்தி ஒரு கணக்குப்படுத்தி அதை வந்து பிராக்டிக்கல் செஷனாகவே ஒரு கவுண்டர்ல வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது அத்தனையுமே இணைந்ததுதான் ஒரு சித்த மருத்துவம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரமாதமான ஒரு மருத்துவ முகாம் வந்து இன்றைக்கு வந்து இணைந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா அதுல வந்து லயன்ஸ் கிரீன் சிட்டி அமைப்புல இருக்கக்கூடிய அவருடைய பிரசிடென்ட் ரவிசங்கர் சார், அவருடைய கண்ணன் சார், இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா நாங்க எங்க போனாலுமே வந்து சித்த மருத்துவத்தை நாங்களும் இணைத்து வந்து எங்களுடைய மூலியமாக லயன்ஸ் கிளப்பையும் நாங்க வந்து இணைத்துக்கிறோம் சார் அப்படின்னு சொல்லி அவர்களும் இணைந்து இந்த அடிப்படையில் வந்து போன ரெண்டு மாதங்களுக்கு முன்பு ஏலகிரியில ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவ முகாம் அவர்கள் எல்லாம் இணைந்து நாங்க வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஆக இதுல வந்து மருத்துவ பணி அப்படி என்பது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அரசாங்கம் மட்டுமே செய்ய முடியாது. அரசாங்கம் மட்டுமே நினைத்தா மட்டுமே ஒரு திட்டத்தை வந்து ஒரு பொதுமக்களுக்கு நேரடியாக கொண்டு போக முடியாது. ஆக அருகில் இருக்கக்கூடிய நிச்சயமாக, அது குறிப்பா வந்து சமூக சேவகர்கள், குறிப்பா சொல்ல போனா லயன்ஸ் கிளப்ல இருக்கக்கூடிய சமூக சேவகர்கள்லாம் இணைந்து செய்யும் போதுதான் என்ன பண்ணும், இந்த முழுமையான பலன் வந்து மக்களுக்கு, பொதுமக்களுக்கு ரீச் ஆகும். அந்த அடிப்படையில நாங்க எங்க சித்த மருத்துவ முகாம் நடத்தாலும் அவர்களும் இணைந்து வந்து பார்த்தோன்னா இதை வந்து முழுமையா பரப்புறாங்க. போன மாதம் கூட வந்து பார்த்தோன்னா ஒரு சாய் அன்னதான சாய்பாபா கோயில்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு பேர்களுக்கு வந்து பார்த்தோன்னா இலவசமாக சித்த மருத்துவத்தை முன்னாடியே கண்டுபிடிச்சோம். ஆக சித்த மருத்துவத்தை எடுத்தால் நோய் வராமல் ஆரோக்கியமாக இருக்கலாம் என்ற அடிப்படையில இன்றைக்கு வந்து பார்த்தோன்னா ப்ரிவென்ஷனாவே நாங்கள் கொண்டு போயிட்டு இருக்கோம். அதற்காக இன்றைக்கு எம்டி படிப்பு மாணவர்களா இருக்கட்டும், எங்களுடைய மருத்துவ மாணவர்களா இருக்கட்டும், குறிப்பா வந்து சார் வந்து டாக்டர் கணேசன் சார் இங்க சித்த மருத்துவ கல்லூரியில முதல்வராக இருக்கிறாரு. அவர்களெல்லாம் இணைந்து நாங்க இப்ப ஒன்னா இணைஞ்சிட்டோம். ஆக்சுவலா முன்னாடிலாம் வந்து பார்த்தோன்னா தனித்தனியான கல்லூரி தனித்தனியா தான் நடத்திட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நாம வந்து பார்த்தோன்னா எல்லாருமே இணைந்து சித்த மருத்துவத்தை வந்து பார்த்தோன்னா அதிக லெவல்ல கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நாங்க முடிவெடுத்தோம். இப்ப குறிப்பா இந்த ஹரியானா பக் மக்கள் நம்ம தமிழகத்துல கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா மோர் தென் வந்து ஒரு பத்தாயிரம் பேர் இங்க ஃபேமிலிஸ் இங்க இருக்கிறாங்க. ஒரு முப்பது ஆண்டு காலமாக ஒரு பத்தாயிரம் பேர் இங்க இருக்கிறாங்க. ஹரியானாவுல எங்களுடைய ஹரியானாவுடைய ஸ்டேட் ஆயுஷ் யூனிவர்சிட்டி, அதாவது கிருஷ்ணா ஆயுஷ் யூனிவர்சிட்டி குருஷேத்ராவில் வந்து தொடங்கப்பட்டு இன்றைக்கு வந்து பார்த்தோன்னா அதுக்கு ஒரு சித்தா டாக்டரும் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஆக சித்த மருத்துவம் வந்து பார்த்தோன்னா வெளிநாடுகள்லையும் பரவுது, அயல் நாடுகள்லையும் பரவுது, குறிப்பா நார்த் இந்தியாவிலும் பரவுது. ஆக இந்த இடத்துல நம்ம வந்து சித்த மருத்துவத்தை ஆரம்ப காலங்களிலே நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நோய் வராமல் ஆரோக்கியமா இருக்கணும் என்ற செய்தியை வந்து முன்னிறுத்தி, சார் நீங்க ஏதாவது கருத்துக்கள் சொன்னா கூட நீங்க சொல்லலாம். குறிப்பா ஏலகிரியில வந்து சார் லயன்ஸ் கிளப்ல வந்து அவர் அழகான ஒரு ரிசார்ட் வச்சிருக்கிறாரு. நாங்க அங்க கேம்புக்கு போகும்போது அருமையா நாங்கெல்லாம் தங்கிட்டு தங்கி வந்தோம். ஆக இது வந்து ஒரு அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரு பொதுமக்கள் சேவையில இன்றைக்கு பண்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு சார். நன்றி, வணக்கம்
சித்தா பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உருவாக்குனது தான். மற்ற வெளிநாடுகள், மற்ற மாநிலங்கள்லாம் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாடுல அவ்வளோ முன்னெடுக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க யூஸ் பண்ணுவீங்க. அதுக்கான என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எடுத்தா மக்கள்கிட்ட போய் சேரும் நினைக்கிறீங்க?
சார். மருத்துவ முகாம் தான் சார். மருத்துவ முகாமை வந்து நம்ம எவ்வளவு தூரம் நடத்துறோங்கிறதா. மற்றபடி எல்லாருமே கேள்வி, அதாவது சித்த மருத்துவத்தை கேட்பதான், கேட்கலாம், பார்க்கலாம், செய்தியா வந்து செய்தி செய்தியாவே போயிடும். ஆக வந்து வீடியோல சித்த மருத்துவம் தெரிஞ்சு பிரயோஜனம் இல்லை. சித்த மருத்துவத்தை எத்தனை பேர் பயன்படுத்துறாங்க. அப்ப இந்த மருத்துவ முகாம்னால மட்டுமே தான் தமிழகத்தை கூட என்ன பண்ண முடியும், சித்த மருத்துவத்தை எடுக்கிறத மாற்ற முடியும். இதனால வந்து நம்ம சித்த மருத்துவம் அவேர்னஸ் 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 முக்கியம் கிடையாது. ஆனா எவ்வளவு பேர் நம்ம உள்ள கொண்டு வரோங்கிற முக்கியம் தான். முதல்ல தமிழகத்துல இப்ப இது இதெல்லாம் ஒரு அழகான கேம்ப் இது நான் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆக எனக்கு ரொம்ப எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அதுவும் குறிப்பா நம்ம தமிழகத்துல ஹரியானா பீப்புள் சித்த மருத்துவத்தை வந்து நாடி வந்து எடுக்கிறாங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். மருத்துவ முகாம் நடத்தணும் சார். அதுக்குதான் அமைப்புகள், லயன்ஸ் பண்ற அமைப்புகள்லாம் எங்களுக்கு கூட துணை புரிந்து களத்துல இறங்குறாங்க. ஆமா சார்.
அஹ், செந்தில்வேல்.
இன்றைய தினம் வந்து ஹரியானா தினத்தை முன்னிட்டு இங்கே அண்ணா சென்னை அண்ணா நகரில் ஒரு சிறப்பான சித்த மருத்துவ முகாமை திரு செந்தில்வேல், மருத்துவர் பேராசிரியர் செந்தில்வேல் அவர்கள், தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தின் டைரக்டர் அவர்களும், ஆஹ், அரசு சித்த மருத்துவக் கல்லூரியின் சார்பாகவும், இங்கு லயன்ஸ் கிளப் மற்றும் ஞானோதயம் மற்றும் ஏலகிரியில் உள்ள சில்வர் ஸ்ப்ரிங் ரெசார்ட் இவங்க எல்லாம் எல்லாம் சேர்ந்து இங்கே நடத்திட்டு இருக்கோம். இது சிறப்பான ஒரு முகாமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிறைய மக்கள் வந்து பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.